சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் 2024இல் ஒவ்வொரு ராசியினருக்கும் ஆகஸ்ட் மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக காண்போம். அதன் அடிப்படையில் துலா ராசியினருக்கு ஆகஸ்ட் 2024இல் கிரக சஞ்சாரங்களை ஒட்டி மாத பலன்கள் இவ்வாறு இருக்கக்கூடும். வெற்றிகள் வசப்படும். தைரிய சமயோஜித நளின துரித காரிய சித்தி ஏற்பட்டு சமூகத்திலும் சுற்றுவட்டத்திலும் குடும்பத்தினரிடம் நல்ல பெயர் புகழ் நாட்டுவீர்கள். மந்திர உச்சாடனம், தெய்வீக நாட்டம் குடும்பத்தில் அதிகரிக்கும். இளைய உடன்பிறப்புகள், நண்பர்கள் மற்றும் அலுவல் பணியில் உடன் பணிபுரிபவர்கள், உற்பத்தி இடங்களில் வேலை பார்ப்பவர்கள் என எல்லோருடைய அனுசரணை ஆதரவுகள் எல்லாம் கிட்டி காரிய சாதனை மேலும் மேலும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். தாயாருக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்படும் பட்சத்தில் உடனடியாக மேற்கொள்வது சிறப்பு. பூர்வீக தந்தை வழி சொத்து, வீடு, நிலபுலன்கள், விவசாய நிலங்கள் இவற்றில் பராமரிப்பு செலவுகள் கூடுதலாக இருக்கக்கூடும். வண்டி வாகன செலவு, வரி இனங்கள், அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்கள் என இந்த ஆகஸ்ட் 2024இல் கூடுதல் செலவுகள் இருக்கக்கூடும். குழந்தைகள் கல்வி செலவு, மேற்படிப்பு செலவு, வேலை சம்பந்தமான இடமாற்றங்களினால் ஏற்படும் செலவுகள் என செலவுகளை சரிவர திட்டமிட்டு செய்வது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சால சிறந்ததாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை, பெண்களுக்கு விலை உயர்ந்த நகை பொருட்கள் சேரும். குழந்தைகளுக்கான கல்விக்கு முயற்சி, வேற்று இடத்தில் தங்கி படிக்கும் மாணவர்களுக்கான செலவுகள் என செலவுகள் கைக்கு எட்டாமல் செல்லக்கூடும். மேலும் ஆராய்ச்சி மாணவர்கள், உயர்கல்வி மாணவர்கள் திறம்பட உழைத்து உன்னத நிலையை எட்டக்கூடும். மனைவி, நண்பர்கள் பிரயாண வகையிலும் வியாபார கூட்டாளிகள் பண விஷயங்களில் கடின போக்கு ஏற்படக்கூடும். சிலருக்கு கடன் கொடுத்து அவதிக்குள்ளாகலாம். காரியங்களை துரிதகதியில் செய்து சாதனை படைப்பீர்கள். வெற்றி வாகை சூடுவீர்கள். உற்பத்தி, அலுவலக பணியிடங்களில் சகாயங்கள் என தொடர்புகள் விரிவுபடுத்தி வியாபார எல்லைகளை விரிவுபடுத்தி லாபங்கள் அதிகம் ஈட்டக்கூடிய வகையிலும் தொழில் செய்யும் இடங்களில் நற்பெயர் சம்பாதிக்கும் வகையிலும் நீங்கள் உற்சாகமாக உழைத்து முன்னுதாரணமாக திகழ்வீர்கள். குடும்ப மூத்த உறுப்பினர்கள் உடல்நலக்குறைவு, உடல் நலிவுற்றோர் இவர்களுக்கு மரண கண்டம் செய்திகளாக வந்து சேரும் பட்சத்தில் மனக்கவலையில் உங்களை ஆழ்த்தும்.
வழக்குகளில் தொடர் சிக்கல்களும் மேலும் அது இடியாப்ப சிக்கலாக மாறி கதிகலங்க வைக்கக்கூடும். மனம் தளராமல் தெய்வத்தை நாடி சரணடைந்து நல்ல காலம் வரும் வரை பொறுத்திருப்பது சால சிறந்தது. மனைவி, உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் வியாபார கூட்டாளிகளுக்கு அவசர கடனுதவி உங்களால் செய்யக்கூடும். தந்தை, குடும்ப மூத்தோர்கள், விவசாயம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு கவனம் தேவை. மழை, திடீர் வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை சீற்றங்களினால் சில சிக்கல்கள், பிரயாண வகை சிக்கல்கள், போக்குவரத்து நடைமுறை சிக்கல்கள் என காலதாமதம் உணரப்படும். அலுவல், வியாபாரம், உற்பத்தி, வியாபார பிரயாண நிமித்தம் போன்றவற்றிலும் மூத்தோர் ஆலோசனை, வியாபார அனுபவஸ்தர்களுடைய பின்புலம், அவர்களுடைய ஆதரவு மற்றும் அறிவுரைகளை ஏற்று நடப்பதால் நீங்கள் உங்களுடைய செயலில் வெற்றி காண முடியும். மூத்த உடன்பிறப்புகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு விலகும். சுமூகமாக அவர்களுடைய கருத்துக்களை ஏற்று அதை ஆராய்ந்து அலசி தக்க தீர்க்க முடிவுக்கு வருவது சாலச் சிறந்தது. மேலும் இந்த ஆகஸ்ட் 2024 உங்களுடைய சேமிப்புகள் பல வகையில் செலவினங்களாக மாறி சேமிப்பு கையிருப்பு குறையும். நன்றி, வணக்கம்.